கிருஷ்ணர் ஜெயந்திங்கிறனால என் பெரிய பையனுக்கு கிருஷ்ணர் மாதிரி வேஷம் போட்டு இங்கே பாருங்கள் அழகாக நடக்க வைக்கலான்னு சொல்லிட்டு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணேன்.
ஆ
ஆனால் என் சின்ன பையன் வந்துட்டு கிருஷ்ணர் வேஷம் போடவே மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி நீயாவது போடுடா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பையனுக்கு மட்டும் என் கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டேன்.
பொறுமை பொறுமை பொறுமை. ம், கால் வைங்க.
அவர் நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அழகாக சமத்தா எல்லா வேலையும் செஞ்சார்.
பொறுடி பொறுடி.
அழகாக நடந்து வந்தார். எப்போவுமே குறும்பு பண்ணுற என் சின்ன பையன் இன்றைக்கி என்னமோ அமைதியாகவே இருந்துட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி அவனாவது நடக்க விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் நடந்து முடிச்சதுக்கப்புறமா அப்புறம் ரெண்டாவது மறுபடியும் என்னோடய சின்ன கிருஷ்ணரையும் நடக்க வச்சேன். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகள்லாம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு நடக்க வச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி என்ஜாய் பண்ணீங்க கிருஷ்ணர் ஜெயந்தியை? கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் கிருஷ்ணர் ஜெயந்திக்கு இந்த வீட்டில் பூஜையெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா அப்புறம் நாங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு கிருஷ்ணர் கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
அப்போ போது. ஆ நடடி. இந்தாடி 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 பொறுடி. ஆ போதும், இந்தா இந்த வை.
என் பையன் ரெண்டு வருஷமாக போடவே இல்லை கிருஷ்ணர் வேஷம்.
ம், பொறுமை.
இந்த டைம் தான் போட்டிருக்கான். ஃபஸ்ட் டைம் கிருஷ்ணர் வேஷம் போடலாம் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு பதினோரு மாதம். அதனால் அமைதியாக அவன் போட்டுக்கிட்டான்.
ம், நடடி. நம்ம சாமி ரூம் முடியும் நட.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அவன் வேஷமே போட மாட்டேன்னு சொல்லிட்டான். இந்த வருஷம்தான் பரவாயில்ல கிருஷ்ணர் வேஷம் போட்டுக்கிட்டான்.
ஆ சாமி போரு.
எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இங்கே ஒரு தடவை கால் வை.
உங்கள் வீட்லலாம் உங்கள் குழந்தைகள்லாம் குறும்பு பண்ணாமல் இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் போட்டுக்கிட்டாங்களான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ம், நடடி. உள்ள உள்ள பொடி.
உள்ள போ.
ம், வச்சிருங்க. ஆ நடடி.
என் பையனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, உள்ளே
அதில் கை கால்
போ சாமி.
போகிறதா வெளியில் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் உள்ளே போனார். நான் வந்து சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டாடினேன்.
கை கீழே போட்டுடி.
பால் வச்சுருக்கேன், அப்புறம் வெண்பொங்கல் கொஞ்சம் வச்சேன், சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் வச்சேன், அப்புறம் கொஞ்சமாக வெண்ணெய் மட்டும் வச்சு கும்பிட்டேன்.
புல்லாங்குழல் எப்படி வை? புல்லாங்குழல வாயில வை.
எனக்கு டைம் இல்லை, அதனால் வந்து சிம்பிளாக கிருஷ்ணர் ஜெயந்தி மட்டும் கொண்டாடிட்டேன். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி கிருஷ்ணர் ஜெயந்தி கொண்டாடினீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். என் பையனுக்கு வேஷம் போட போடவே தூக்கம் வேறு பாவமாக இருந்துச்சு.
மயிலு சரி,
சரி இந்த ஒரு தடவை தான் தம்பி நடந்துட்டு வந்துட்டு நீ தூங்கிக்கோ அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
நல்லா இருக்கா? சரி போதும்.